இறைவா நீயே அனைத்தும் இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும் ஈரேழு உலகத்தையும் காத்தருவக்கூடிய அன்னை ஸ்ரீ உண்ணாமலை அம்மை உடனுரை தந்தை அண்ணாமலையார் பொற்கமலத்தை பணிந்து அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்தியர் மாமுனிவர் திருவடிகளை பணிந்து பதிவினை வெளியிடுகின்றோம் வணக்கம் இந்த ஞான உரையைக் கேட்க வந்திருக்கிற நீங்க எல்லோருமே உண்மையிலேயே ஆசிர்வதிக்கப்பட்ட ஆன்மாக்கள் ஆமா மகா சித்தர்களோட செய்திகள் நம்ம காதுகளுக்கு வந்து சேர்றதே ஒரு பெரிய பாக்கியம்தான் நிச்சயமா இத கேட்டு நம்ம பின்பற்றும் போது வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் நடக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு கரெக்ட் இன்னைக்கு நாம வந்து சித்தர்களோட ஒரு மிக சக்தி வாய்ந்த போதனைய கொஞ்சம் ஆழமா பாக்க போறோம் இது வந்து சித்தன் அருள் அப்புறம் சித்தர்கள் ஆட்சி வலைப்பதிவுகள்ல இருந்து எடுத்த ஒரு விஷயம் மாமுனிவர் அகத்தியர் தேரையர் சித்தர் அருளிய வாக்கியது ஆமா இந்த உரையாடல் போது உங்களுக்கு ஒரு தெளிவான விஷயம் புரியும் அதாவது ஒரு சின்ன செயல் மூலமா நம்ம சந்ததியையே காப்பாற்ற புண்ணியத்தை எப்படி சம்பாதிக்கிறது நம்ம கர்ம வினைகளை எப்படி குறைக்கிறது அதேதான் அது மட்டும் இல்லாம மாமுனிவர் அகத்தியரோட நேரடி ஆசிகளை நம்ம வீட்டுக்கே எப்படி வரவழைக்கிறதுங்கிறதும் தெரிய வரும் இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா சித்தர்கள் வந்து இறைவன் சொல்றாங்க ஓ அவங்க பல காலத்துக்கு முன்னாடியே எச்சரிச்ச ஒரு பெரிய சுற்றுச்சூழல் அபாயம் நம்மள நாமே காத்துக்க அவங்க காட்டின ஒரு எளிய வழி இதத்தான் இன்னைக்கு நாம ஆராய போறோம் ரொம்ப நல்ல விஷயம் சரி அப்போ இத கொஞ்சம் விரிவாகவே பார்ப்போம் முதல்ல அகத்திய மாமுனிவர் ஒரு முக்கியமான அபாயத்தை பத்தி பேசுறாரு இல்லையா ஆமா காற்று மண்டலம் வந்து ரொம்ப மாசுபடுறதால ஒரு படலம் அதாவது இன்னைக்கு நாம ஓசோன் படலம்னு சொல்றாமே சரி அது ஒரு பெரிய வெடிப்பு வந்து சுவாசிக்க கூட காத்தில்லாத ஒரு நிலை உருவாகும் கேட்கவே கொஞ்சம் பயமா இருக்கு அப்பொழுது மூச்சும் உள்ளெழுத்து வெளியே விட முடியாதப்பா அப்படிங்கிற அவரோட வார்த்தைகள் அதோட தீவிரம் நமக்கு நல்லாவே புரியுது இந்த இடத்துலதான் சித்தர்களோட அந்த தீர்க்க தரிசனம் நம்மள ஆச்சரியப்பட வைக்குது ஆமா இன்னைக்கு நாம உலகமே பேசிட்டு இருக்கிற சுற்றுச்சூழல் சீர்கேட்ட அவங்க பல காலத்துக்கு முன்னாடியே உணர்ந்து சொல்லிருக்காங்க இதுக்கு அவங்க சொல்ற தீர்வு என்ன அதுதான் ரொம்ப முக்கியம் தீர்வு வந்து ரொம்ப எளிமையானது அதனால் அப்பனே செடி கொடிகளையும் கூட மரங்களையும் நடுங்கள் அப்பனே இதுதான் அவங்க சொல்றது இது ஒரு வேண்டுகோள் மாதிரி தெரியல நம்மள நாமே பாதுகாத்துக்க ஒரு கட்டளை மாதிரி இருக்கு அதேதான் இது ஒரு சாதாரண அறிவுரை இல்ல இதுக்குள்ள ஒரு பெரிய தத்துவமே இருக்கு இந்த விஷயம் இன்னும் மாறுது மரம் அகத்தியர் ஒரு அற்புதமான வாக்குறுதி வைக்கும் மரம் எவ்வாறு வளர்கின்றதோ அவ்வாறே உங்களையும் யான் வளரச் செய்வேன் செப்பி விட்டேன் அப்படின்னு சொல்றாரு அப்போ நம்ம வளர்ச்சி அந்த மரத்தோட வளர்ச்சியோட பிணைக்கப்படுது அப்படிதானே சரியா சொன்னீங்க இத இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்த்தோம்னா இது வெறும் பொருள் வளர்ச்சி மட்டும் கிடையாது நம்ம உடல் ஆன்மா வாழ்க்கைன்னு எல்லாத்துலயுமே ஒரு முழுமையான வளர்ச்சியை குறிக்குது அதோட புண்ணியம் இல்லை என்றால் அப்பனே இறைவனை மட்டும் பின்வணங்கி சென்றால் என்ன லாபம் அப்படின்னு ஒரு கேள்வியும் கேட்கிறாரு ஓ அப்போ செயல் வழிபட்ட புண்ணியத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறாரு நிச்சயமா இப்ப நீங்க நடுற ஒரு மரம் இருக்கு இல்லையா அது வெளியிடுற பிராணவாயு அதாவது ஆக்சிஜன் ஆமா அது பல கோடி உயிர்களை காப்பாத்தும் அந்த புண்ணியம் உங்களை மட்டும் இல்ல உன் சந்ததியே காப்பாத்தோம் அப்படிங்கறது அகத்தியரோட வாக்கு இது ரொம்ப பெரிய விஷயம் அது மட்டும் இல்லாம நம்ம கர்ம வினைகள் கூட குறையும்னு சொல்றாங்க அது எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா கண்டிப்பா சில கர்மாக்கள கூட அது ஏத்துக்கொள்ளும் அப்படின்னு ஒரு வரி வருது இதுக்கு என்ன அர்த்தம்னா மரம் நடுறதுனோது ஒரு ஆன்மீக பரிகாரமாவே பார்க்கப்படுது நீங்க ஒரு மரத்தை நட்டு வளர்க்கும் போது ஒரு தன்னலம் இல்லாத சேவைய செய்றீங்க அந்த செயல் வந்து நம்ம கர்மாவோட ஒரு பகுதியை ஏத்துக்கற சக்தி வாய்ந்ததுன்னு சொல்றாங்க அப்போ அந்த மரம் நமக்காக நம்ம கர்மாவோட ஒரு பங்க சுமக்குது ஒரு வகையில் அப்படிதான் இது இயற்கையோட நம்மளை இணைக்கிற ஒரு செயல் சரி இதையெல்லாம் நம்ம எப்படி நடைமுறைப்படுத்துறது இதுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக்கான வழி இருக்கா இருக்கு அதுக்கு தான் தேரையர் சித்தர் ஒரு ரொம்ப தெளிவான வழியை காட்டுறாரு ஓ அப்படியா ஆமா ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க ஜென்ம நட்சத்திரத்துக்குரிய மரத்தை நட்டு வளர்க்கணும்னு சொல்றாரு ஜென்ம நட்சத்திர மரம் இது சுவாரஸ்யமா இருக்கே அவரவர் நட்சத்திரத்தில் பின் பின்னிருக்கின்றதடா அவையே பின் செய்யுங்களடா பின் இன்னும் புண்ணியங்கள் பெருக்குமேடா வாழ்வீர்களேடா இதான் அவரோட வாக்கு அப்போ நம்ம நட்சத்திரத்தோட தொடர்புடைய மரத்தை நடும்போது அதோட பலன்கள் இன்னும் அதிகமாகுமா பல மடங்கு அதிகமாகும் உதாரணத்துக்கு சொல்லணும்னா அஸ்வினி நட்சத்திரத்துக்கு எட்டி மரம் பரணிக்கு பரணிக்கு நெல்லி மரம் கார்த்திகைக்கு அத்தி மரம் ரோஹிணிக்கு நாவல் மரம்னு இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட மரம் இருக்கு நம்ம நட்சத்திரத்துக்குரிய மரத்தை தெரிஞ்சுகிட்டு நடுறது ரொம்ப விசேஷம் இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு யோசனையா இருக்கு பொதுவா மரம் நடுங்கன்னு சொல்றதை விட உங்க நட்சத்திரத்துக்கு இந்த மரத்தை நடுங்க உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லும் போது அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட கடமையா மாறுது கரெக்ட் இது மக்களை செயல்பட வைக்கிற ஒரு உத்தி ஆக இந்த உரையாடலோட முக்கிய செய்திகளை நாம ஒரு தடவை தொகுத்து பார்க்கலாம் முதல்ல சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நம்ம எதிர்கால சந்ததியினர் நல்லா சுவாசிக்க நல்லா காத்த விட்டுட்டு போகணும் அதுக்கு மரம் நடுறது நடுறது நம்மளோட தலையாய கடமை ஆமா இரண்டாவது புண்ணிய சேகரிப்பு மரம் நம்ம சந்ததியையே காப்பாத்தூடிய ஒரு முதல் தர உயர் புண்ணிய செயல் சரி மூன்றாவது கர்மவினை குறைப்பு நாம வளர்க்கிற மரம் நம்ம கர்மாவோட ஒரு பகுதியை ஏத்துக்கிற சக்தி வாய்ந்தது நான்காவது மிக முக்கியமானது தனிப்பட்ட வளர்ச்சி நம்ம ஜென்ம நட்சத்திர மரத்தை நட்டு வளர்க்கறது மூலமா அந்த மரம் எப்படி வளருதோ அதே மாதிரி நாமளும் எல்லா நலன்களையும் பெற்று வளருவோம் இது அகத்திய மாமுனிவரோட நேரடி வாக்குறுதி அதேதான் இதெல்லாம் நம்மளை ஒரு முக்கியமான கேள்விக்கு கொண்டு வருது என்ன கேள்வி இந்த ஞானத்தை நாம இப்ப தெரிஞ்சுகிட்டோம் இதுக்கப்புறம் என்ன செய்யப்போறோம் அடுத்த தலைமுறைக்கு நிழலையும் சுத்தமான காத்தையும் ஒரு நல்ல வாழ்க்கையும் கொடுக்கறது நம்ம கையில தான் இருக்கு ஆமா இத வெறும் ஒரு தகவலா கேட்டுட்டு கடந்து போக போறீங்களா இல்ல செயல்ல இறங்க போறீங்களா இதுதான் உங்களுக்கான இறுதி சிந்தனை ஓ ரொம்ப ஆழமான கேள்வி சரி இந்த செய்திய பத்தி இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா இத பரப்பணும்னு ஆமா சித்தர்களோட இந்த செய்தி ஒரு உலக பொது செய்தி இதுக்கு எந்த பதிப்புரிமையும் அதாவது காப்பிரைட் கிடையாதுன்னு சொல்றாங்க அப்போ இத யார் வேணாலும் பகிரலாம் யார் வேணும்னாலும் உங்க நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் எக்ஸ் டெலிகிராம்னு எல்லா சமூக ஊடகங்கள்லயும் பகரலாம் இந்த வீடியோவை தரவரக்கம் செஞ்சு அவங்க யூடியூப் டியூப் சேனல்களில் கூட பதிவேற்றலாம்னு சொல்றாங்க இத எல்லாருக்குமான ஞானம் நிச்சயமா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கங்க இந்த மாதிரி தெய்வீக செய்திகளை பகிர்றதுன்றது மத்தவங்களுக்கு வழிகாட்டுற மாதிரி ஆமா அது உங்களுக்கு முதல் தர உயர் புண்ணியத்தை பெற்றுத்தரும் சித்தர்களோட இந்த உயரிய செய்திய இவ்ளோ பொறுமையா கேட்ட உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி நன்றி சமர்ப்பணம் ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம் சர்வம் சிவார்ப்பணம்